வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சிவபுரி உச்சிநாதர் கோவில். இந்த கோவில் பல சிறப்புகள் வாய்ந்தது. திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு சென்ற அடியார்கள் சற்று நேரம் மத்தியானேஸ்வரர் என்று அருள்பாலித்து கொண்டிருந்த உச்சிநாதர் ஆலயத்தில் சற்று ஓய்வெடுக்கிறார்கள். மதிய நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பசி, போதிய உணவு கிடைக்கல. அப்படிங்கும்போது இறைவா எங்களுக்கு உணவு இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த கோவிலில் வருந்திய போது பணியாளராக வந்து இந்த கோவிலில் இருந்த மத்தியானேஸ்வரர் அடியார்களுக்கு உணவளிக்கிறார். அவருடைய பசிப்பிணியை போக்கி திரும்பவும் இங்கேருந்து ஆச்சாள்புரம் செல்வதற்கு வழிகாட்டியாய் இருக்கிறார் இறைவன். அதனாலேயே இந்த கோவிலோட இறைவனுக்கு பெயர் உச்சி பொழுதில் அன்னம் பாதித்ததால் உச்சிநாதர் என்று பெயர் பெற்றார். பசிப்பிணி போக்கிய இறைவனோட சன்னதியில் நம்ம குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் வாழ்நாள் பூரா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்கங்கிறது ஒரு நம்பிக்கை. இன்றைக்கும் காலையில் 8 மணியிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த கோவிலில் குழந்தைகளுக்கு முதல் சோறூட்டுற நிகழ்ச்சி நடக்குது. திருமண தடையில் உள்ளவங்க இங்கே இருக்க அம்பாள் கனகாம்பிகையை வழிபட்டால் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறதா பக்தர்களுடைய நம்பிக்கை. திருமண தடை நீக்கும் கோவிலாகவும் இந்த கோவில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா சிதம்பரம் வந்துட்டால் போதும். சிதம்பரத்துலேருந்து சிவபுரிக்கு நேரடி பஸ் வசதி இருக்குது. மாதத்தில் 2 பிரதோஷம் இந்த கோயிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. கோவிலில் இருக்கிற சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு நிகரானவர் என கருதப்படுகிறது. நீங்கள் உச்சிநாதரை தரிசிக்கிறதுக்கு சிவபுரி வந்தால் பக்கத்திலேயே பால்வண்ணநாதரையும் தரிசிக்கலாம். ஒரே ஊரில் 2 சிறப்புமிக்க சிவாலயங்கள் இருக்குது. அற்புதமான தலம். நீங்கள் சிதம்பரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிவபுரி வாங்க. உச்சிநாதரையும் பால்வண்ணநாதரையும் வணங்கி வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்றிடுங்கள். இந்த கோவிலோட சிறப்புகள் குறித்தும் பெருமைகள் குறித்தும் அந்த கோவிலோட அர்ச்சகர் ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிறார். அதையும் கொஞ்சம் கேளுங்க.
3 கிலோமீட்டர் கவரப்பட்டு போகிற வழியில் கவரப்பட்டு போகிற வழியில் சுபபுரின்னு கேட்கணும். சுபபுரி திருக்கழிப்பாளையம் திருநெல்வாயின்னு சொன்னால் தெரியாது. சுபபுரின்னு சொன்னால் பழைய காலத்து கோவில். அங்கேருந்து வந்தப்போ கனகாம்பா கோவில் சொன்னால் தெரியும். பெரிய கோவில் கனகாம்பா கோவில் சொன்னால் தெரியும். சுவாமி பேர் மெத்தியானேஸ்வரர். மெத்தியானேஸ்வரர்னா உச்சிநாத சுவாமின்னு தமிழில் உச்சிநாத சுவாமின்னு. சம்பந்த திருக்கோயிலுக்கு ஆச்சாள்புரம் போகும்போது மத்தியானம் சாப்பாடு போட்ட கோவில், திருக்கூட்ட சாப்பாடு போட்ட கோவில் திருக்கோவில் திருஞான சம்பந்த வழிபட்ட ஸ்தலம் அது. திரு திரு பேர் அம்பாள் பேர், சாமி பேர் உச்சிநாதர், அம்பாள் கனகாம்பிகைன்னு பேர்.
5:30க்கு பிரதோஷம் இங்கே. பிரதோஷம், சிவராத்திரியில், நவராத்திரி 10 நாள், வைகாசி விசாகம். குழந்தைக்கு இந்த குருவாயூர் குழந்தைக்கு சாதம் ஊட்டுறோம் இந்த கோயிலில். காலையில் 8லேருந்து 9 குழந்தைக்கு சாதம் ஊட்டுறோம் இந்த ஊரில் வந்து. குருவாயூருக்கு போக முடியாது, சாதம் ஊட்டிட்டு போகிறாங்க இந்த ஊரில். இந்த ஊரில் விசேஷம் என்னென்னா, மத்தியான சிறப்பு சுவாமி பேர். சுவாமிக்கு அன்னதானம் ஊட்டின கோயில் இது.